செல்வதற்கு விவசாயிகளுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது ஆனால் தடுப்பணையும் கதவணையும் கட்டிவிட்டு தண்ணீர் எடுத்தால் தான் எங்களுடைய தென்னை மரம் பனைமரம் மாமரம் எல்லா மரங்களையும் காப்பாற்ற முடியும் இப்போ வந்து சிறுகமணியிலிருந்து மணப்பாறைக்கு தண்ணீர் போனிருக்கிறாங்க அதே போல சிறுகமணி பக்கத்தில் அங்க வந்து சிவகங்கை மாவட்டம் தண்ணீர் கொண்டு போகிறாங்க குடிநீர் எடுப்பதை நாங்கள் தடுக்கவில்லை ஆனால் எனக்கு தருவணையும் தடுப்பணையும் கட்டி மழை காலத்தில் வர தண்ணீரை தேக்கி வச்சு நிலத்தடி நீர்மட்டம் தானே என்னுடைய வயரை காப்பாற்ற முடியும் அதற்கு செய்யல செயலின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எனக்கு கட்டாமல் இருக்கிறத நாங்கள் போராட்டம் நடத்தி கேட்க சென்றால் காவல்துறை வைத்து எங்களை தடுக்கிறார்கள் இப்போ விவசாயி ஊடகம் ஒரு ஒரு சட்டி மன காவலர்கள் திருட்டு கேஸ் போடுறாங்க ஆனால் இந்த பதினெட்டு லட்சம் பதினெட்டு கோடி நாலு கோடிக்கு ரெண்டு தினத்தில் போகிறா காவிரி மணலில் போகிறா திரும்பத்தனமாக அஞ்சு தான் வேலை செய்கிறாங்க அவன் அந்த திருட்டுத்தனமாக மணல் எடுக்கிற அந்த கான்ட்ராக்ட் வேலையை கேன்சல் பண்ணுறோம் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் என்று வந்து இந்த மாவட்ட ஆட்சித்தார்கள் மனு கொடுக்க வேண்டும் அப்படி மனு குறிச்சு எங்களுக்கு சரியான நடவடிக்கை இல்லை என்றால் தாவரில் இப்போ தண்ணி வர போதும் போய் நாடு ஆற்றுக்குள்ளே உட்காந்து போகிறோம் தண்ணி எங்களை அடிச்சு ஏன்னா எங்களுக்கு தென்னை மாற்றத்தை காப்பாற்ற முடியல ஆமூரிலேருந்து முப்பது வந்து முப்பது இருந்த மரங்கள் வந்து பனைமரம் பத்தாயிரம் மரம் அடிச்சு பத்தாயிரம் மரம் காஞ்சி போயிடுது தென்னை மரம் இருபதாயிரம் மரம் காஞ்சி போச்சு என் மயக்கம் நான் ஆயிரத்தி நானூறு தினமரத்தில் அவ்வளவும் தாங்கி போச்சு காவிரி கடையில் இப்போ வடகரை காங்கிச்சு இப்போ தென்கரைக்கி காய்வதற்கு வடிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் அதை சென்று காப்பாற்ற வேண்டும் என்பதற்கான் இந்த கரைக்குற அரசு கேட்ட மறுசும் போராட்டம் மாவட்டத்தில் எங்களை காப்பாற்ற வரவேண்டும் இல்லை என்றால் காவிரி ஆற்றிகளை போராட்டம்